சோனோஸ் சப் நான்கு என்பது சோனோஸ் நிறுவனத்தின் புதிய தலைமுறை வயர்லெஸ் சப் வூபர் ஆகும். இது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த சாதனம் உங்கள் வீட்டு திரை அனுபவத்தை மேலும் மேம்படுத்துவதற்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. முக்கிய அம்சங்கள்: இரட்டை சோனோஸ் இயக்கப்பட்ட டிரைவர்கள், இவை ஆழமான மற்றும் டைனமிக் லோ எண்ட் சவுண்டை வழங்குகின்றன. போர்ட்டட் என்க்ளோசர், இது பாஸ் பதிலளிப்பை மேம்படுத்தி ஒலி தரத்தை அதிகரிக்கிறது. ஆட்டோமேட்டிக் டியூனிங், உங்கள் அறையின் தனித்துவ அக்கூஸ்டிக்ஸ் அடிப்படையில் சவுண்டை தானாக சரிசெய்கிறது. Plug and play, power cable மூலம் இணைத்து சோனோஸ் செயலியில் விரைவாக சேர்க்கலாம். வைஃபை ஆறு மற்றும் எதர்நெட் இணைப்பு, இவை வயர்லெஸ் மற்றும் வயர்டு இணைப்புகளுக்கு ஆதரவு அளிக்கின்றன. இரு திசைகளிலும் பொருத்தம், உபகரணத்தை செடியில் நேராகவும் படுக்கையறையில் படுக்கையாகவும் வைக்கலாம். கணினி விவரங்கள்: குவாட் கோ ஒன்று புள்ளி ஒன்பது G H Z C P U, ஐநூற்று பன்னிரண்டு M B D D R நான்கு ரேம், நான்கு G B eMMC memory. இணைப்புகள் மற்றும் பொருத்தங்கள். சப் நான்கு Sonos Arc Ultra, Arc, Beam Gen ஒன்று மற்றும் இரண்டு, ரே ஐந்து, ஈரா முன்னூறு மற்றும் ஈரா நூறு போன்ற சாதனங்களுடன் இணைக்க முடியும். ஆர்க் அல்ட்ரா உடன் இரண்டு சப் நான்கு சாதனங்களை இணைத்தால் சினிமா போன்ற அனுபவத்தை வழங்க முடியும். பரிமாணங்கள் மற்றும் எடை. அளவுகள்: முன்னூற்று எண்பத்தொன்பது, நானூற்று இரண்டு, நூற்று ஐம்பத்தெட்டு மில்லிமீட்டர். எடை பதினொன்று புள்ளி ஏழு ஒன்பது கிலோ. விலை மற்றும் கிடைக்கும் இடங்கள். இந்த சாதனம் இந்தியாவில் எழுபத்தொன்பதாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாய் முதல் எண்பத்தொன்பதாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாய் வரை விலையிடப்பட்டுள்ளது. அதிகாரப்பூர்வ சோனோஸ் இணையதளத்தில் அல்லது அங்கீகாரம் பெற்ற ரீடெய்லர்கள் மூலம் வாங்கலாம். அல்லது டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை பயன்படுத்தியும் வாங்கலாம். சுருக்கமாக, சோனோஸ் சப் நான்கு உங்கள் வீட்டு திரை மற்றும் இசை அனுபவத்தை மேம்படுத்துவதற்கான ஒரு சிறந்த தேர்வாகும். அதன் ஆழமான பாஸ், ட்ரூப்ளே டியூனிங் மற்றும் வடிவமைப்பு அம்சங்கள் அதை ஒரு முன்னணி வயர்லெஸ் சப் வூபராக நிலைநாட்டுகின்றன. எனினும், சில அறைகளில் பாஸ் அனுபவம் மாறுபடலாம் என்பதால், உங்கள் அறையின் அக்கூஸ்டிக்ஸ் ஐ கருத்தில் கொண்டு தேர்வு செய்ய பரிந்துரைக்கப்படுகிறது.
உங்கள் வீட்டு ஆடியோ சிஸ்டத்தை ஆழமான, அதிவேக பாசுடன் மேம்படுத்த விரும்பினால், வெள்ளை நிறத்தில் சோனோஸ் சப் நான்கு வயர்லெஸ் ஒலிபெருக்கி ஒரு கவர்ச்சிகரமான தேர்வாகும். மற்ற சோனோஸ் சாதனங்களுடன் இணைப்பதில் அல்லது உங்கள் இடத்தில் அமைப்பதில் உங்களுக்கு தேவைப்பட்டால், டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை தொடவும்.
அனைத்து சமுதாயத்தைச் சேர்ந்த ஆண் பெண் இருபாலருக்கும் தங்கள் மனதிற்கு பிடித்த திருமண வரன்கள் அமைத்து தரப்படும். பிரம்ம முகூர்த்த திருமண சேவை மையம். இலவச இணைய வழி பதிவிற்கு W W W dot B M matrimony dot com. Thirumullaivoyal, Chennai. WhatsApp எண் ஒன்பது நான்கு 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 ஒன்று நான்கு ஏழு இரண்டு மூன்று இரண்டு.